பிரைஸ் லார்ட் மக்களே. என்னால முடியாது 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 முடியவே முடியாது அப்படின்றீங்களா? நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், உங்களால் சத்தியமாக முடியாது. எது பண்ணாலும் முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களை நம்புறீங்க. உங்களை நம்புற வரைக்கும் உங்களால் எதையுமே இந்த உலகத்தில் பண்ண முடியாது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். உங்களை ஒருத்தர் உருவாக்குனார்ல, உங்களை ஒருத்தர் படைத்தார்ல, உங்களை ஒருத்தர் தாயின் கருவிலிருந்து அப்படியே வெளியே அழகாக கொண்டு வந்தார்ல, எஸ், தேவனை நீங்கள் எப்போ நம்புறீங்களோ, தேவன் மேலே உங்கள் நம்பிக்கை எப்போ வைக்கிறீங்களோ, உங்களால் எல்லாத்தையும் சாதிக்க முடியுங்க இந்த உலகத்தில். இந்த இஸ்ரேல் ஜனங்கள் இருக்காங்களே, அவங்க எகிப்துலேருந்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் செங்கடலை தாண்டணும். தாண்டி போனால் தான் அடுத்த கரைக்கு போக முடியும். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, செங்கடல் சுற்றி மூடிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது? அவங்க அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 100% வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, 100% வாய்ப்பு இல்லை. அங்கே வந்து அவங்க கடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் வாய்ப்பே இல்லாத இடத்துல வழியை ஆரம்பிச்சு விட்டாரு பாருங்க நம்ம ஆண்டவர். ஐயோ ஐயோ ஐயோ, அவரை மாதிரி ஒரு ஆளே இல்லைங்க. வாய்ப்பே இல்லை நீ நினைப்ப, ஆனால் அப்போ தான் வழியே உண்டாகும். ஆமென். அந்த மாதிரி தான் இன்னைக்கு பல பேரோட வாழ்க்கையில், if you are depending upon yourself, you can't do anything, but when you depend upon God, you can do everything. நீங்கள் எப்பப்பெல்லாம் ஆண்டவர் மேலே உங்கள் டிபெண்டன்சியை கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் வாய்ப்பே இல்லைன்னுவீங்க, அப்போ தான் வழி உண்டாகும். வேதத்தில் ஒரு அழகான வசனம் இருக்குங்க, பிலிப்பியர் 4:13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிற என் கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அந்த பலன் இருக்குது. அதனால உங்கள் நம்பிக்கையை உங்கள் மேலே வைக்காதீங்க. தன்னம்பிக்கை வேணவே வேணாம். ஆனால் உங்களை பலப்படுத்துகிறாரே கிறிஸ்து, கிறிஸ்துவின் மேல் உங்கள் நம்பிக்கை வைங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயம் மலரும். உங்களால் எதையும் சாதிக்க முடியும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.